எப்பா நமக்கு மலையாள தேசமையா மலையாள தேசமையா, எப்பா நீ மலையாள தேசம் விட்டு எப்பா நீ மானே கிளம்பி வந்து உன் மாய வேலை தான் காட்டி எப்பா மகளி விட்டு அழ வச்சு எம்மா நாட்டு மகருப்பனே தான் அழைச்சு எப்பா மதுரை நல்லா மாநகரம் ஐயா நீங்க புறப்படுங்க மண்டுமா. அந்த குட்டி குரங்கு குறி சொல்லும் மைந்தனே குட்டி வர எப்பா நான் ராக்கு தீர்த்தம் தீர்த்தமாடி எப்பா ஐயன் கலரிய பார்வையிட்டு எப்பா அக்கா ராக்கையும்.